எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு வழக்கம் போல் ஒரு முக்கியமான செய்தியோடு தாங்க வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஒரு 5 விதமான கீரைகள். சர்க்கரை நோயாளிகளுக்கு சாப்பிட்றனால என்ன பெனிஃபிட்னா, இதில் உள்ள நார்ச்சத்து இருக்கு இல்லையா, இது வந்து ரத்தத்தில் உள்ள பிளட் சுகரை குறைக்குது. சர்க்கரை நோய் உடம்புல வந்தாச்சுன்னா உடம்பே வீணாக போயிடும். அதனால் உடம்பை நல்லா தூக்கி நிறுத்துறதுக்கு, பழைய மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த கீரைகள் உள்ள சத்துக்கள் பயன்படுது. உலகத்தில் எவ்வளவோ கீரைகள் இருக்குது. அதில் நான் இன்றைக்கி சொல்ல போகிற முக்கியமான 5 கீரைகள் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு முக்கியமான கீரை. அதனால் தினமும் ஒரு கீரை வச்சு ஒரு வாரத்தில் அந்த 5 கீரையை சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை நோயை சூப்பராக இதனால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இது ஒரு அறிவியல் பூர்வமான மருத்துவ உண்மை. வாங்க என்னன்னு வரிசையாக பார்த்துடலாமா? முதலாவது கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தாங்க. இதில் நார்ச்சத்து வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் சாப்பிடும்போதே தெரியும் இந்த கீரையை எவ்வளோ நார்ச்சத்து இருக்கும் அப்படின்ட்டு. இதனால் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, உடம்புல கொழுப்பு சேர விடாமல் தடுக்குது, ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த கீரைகள் சாப்பிடும்போது உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸு குறையுது. இதனால் இன்சுலின் நல்லா செக்ரீட் ஆகி உங்களுக்கு சுகர் உடம்போடு சேர்க்க வைக்குது. ஏன்னா உடம்புல இன்சுலின் கம்மியாகும் போது தான் உங்களுக்கு சுகர் வந்து உடம்புல கலக்காமல் பிளட்லேயே இருக்கும். அப்போ இன்சுலின் அதிகமாகும் போது உடம்போடு சேர்ந்து எனர்ஜியாக மாறுது இல்லையா. அது இல்லாமல் அந்த கீரைகளில் பார்த்திங்கன்னா வைட்டமின்ஸு, மினரல்ஸு, இன்னும் பல சத்துக்கள் நிறைய இருக்குங்க. ஆண்மையை அதிகரிக்கும் சக்தி இந்த முருங்கைக்கீரைக்கு உண்டு. முக்கியமான சத்துக்களான இரும்பு சத்து, கால்சியம், ஜிங்குங்கிறது இம்யூனிட்டிக்கு தேவை. இதெல்லாம் முருங்கைக்கீரையில் கொட்டி கிடக்குது. அதனால் முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணியோ, கீரை கூட்டு பண்ணியோ, இல்லைன்னா குழம்பு வச்சோ சாப்பிட்லாம். முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா சில பேர் பருப்பு வச்சு பொரியல் மாதிரி பண்ணுவாங்க, சில பேர் முட்டையை சேர்த்து பண்ணுவாங்க. இது ஹீமோகுளோபின் அதிகரிக்க உதவும். ரெண்டாவது கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை. இந்த கீரையில் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. அது என்ன டாக்டர் ஆன்டி ஆக்சிடென்ட்னு கேட்டிங்கன்னா, உடம்புல உள்ள நச்சுக்களையும் கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய பொருளுக்கு பேர் தான் ஆன்டி ஆக்சிடென்ட் பேர். அதாவது இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி உங்களுக்கு சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. மூணாவது பார்த்தீங்கன்னா சிவப்பு கீரை. சிவப்பு கீரை நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, சாப்பிட்ருப்பீங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கீரையில் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அதோட கீரை தண்டு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்தும் மெக்னீசியமும் நிறைய இருக்குங்க. இது போக இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி இது சுகரை வந்து குறைக்குது. இந்த கீரையில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் ரத்தத்தில் இதோட சுகரே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்ற விடும். அது இல்லாமல் மற்ற உணவுப் பொருட்களை வந்து சாப்பிடக்கூடிய இனிப்பு ரத்தத்தில் இருக்கும்போது இது அதை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயாளிக்கு பாதுகாப்பாக வழங்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரைங்க. பொதுவாக வெந்தயமே ரொம்ப நல்லது, வெந்தயக்கீரை அதை விட ரொம்ப நல்லது. நீர்ச்சத்து நார்ச்சத்து இருக்குது, வைட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது. உடம்புல குளுக்கோஸ் மெட்டபாலிசம் இதை மேம்படுத்தி சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ணுது. அது என்ன டாக்டர் குளுக்கோஸ் மெட்டபாலிசம் கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள சுகர் வந்து முதல்ல ரத்தத்தில் போய் கலக்குது இல்லையா, கலந்து இரத்த குழாய்கள் வழியாக உடல் உறுப்புகள் எல்லாத்துக்கும் போய் எனர்ஜியாக மாறி நம்ம வந்து வேலை பார்க்கும்போது அப்படி கன்வெர்ட் ஆகுது. ஆனால் அந்த சுகர் பேஷண்ட்ஸுக்கு என்ன ஆகுதுன்னா, இன்சுலின் இல்லாதனால, அதாவது இன்சுலினோட வேலை தான் பிளட்டில் உள்ள குளுக்கோஸை எடுத்து உடல் பாகங்களுக்கு கொண்டு சேர்க்குற வேலை. அப்போ இந்த இன்சுலின் கம்மியாக இருக்கும்போது ரத்தத்தில் உள்ள சுகர் அப்படியே தங்கிரும். இதனால தான் நம்ம வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சர்க்கரை அதிகமாக இருக்க காரணம். அப்போ அதை இது தடுக்குது. குளுக்கோஸ் மெட்டபாலிசத்தை இது ப்ரொமோட் பண்ணுது. அதாவது குளுக்கோஸ் உடம்போடி சேர்கிறதுக்கு இந்த கீரை உதவுது, வெந்தயக்கீரை. அது இல்லாமல் ஃபைபர் அதிகமாக இருக்கனால நேச்சுரலாகவே சுகர் குறையும். கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை. இதில் நல்ல கொழுப்புன்னு சொல்லக்கூடிய ஒமேகா 3 அதிகம் இருக்குங்க. இது உடம்புல கெட்ட கொழுப்பை கரைச்சி நம்ம ஹார்ட் அட்டாக், பிரெயினில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுல முக்கியமான பங்காற்றுது. இதில் உள்ள நார்ச்சத்து ரத்தத்தில் உள்ள சுகரை குறைக்கிறதுக்கு உதவுது. பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த சத்து இந்த கீரையில் நிறைய இருக்குங்க. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணி நம்ம உடம்புல இன்சுலின் சுகரை எடுத்துகிட்டு போய் மற்ற பாங்களுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு இது உதவுது. சரி, டாக்டர் கீரை நல்லதுன்னு சொல்லிட்டாரு, இன்னையிலேருந்தே கீரை சாப்பிடுவோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க. அதுக்காக எப்படி சாப்பிடணுன்னு இருக்குது. பொதுவாக கீரை கூட்டு மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க, கீரையை கடைஞ்சி குழம்பு மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. சில பேர் பொரியல் மாதிரி கூட பண்ணி சாப்பிடுவாங்க, தப்பு இல்லை. ஆனால் எண்ணெய் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாதுங்க. பொதுவாக நான் சொல்கிற மாதிரி செக்கிலாட்டின எண்ணெய் நல்லது தான், இருந்தாலும் ஆயிலை கொஞ்சம் அளவோடி விடுங்க, ரொம்ப ஜாஸ்தி விடாதீங்க. அப்போ கீரையோட பண்பே கெட்டு போயிடும். அதேமாதிரி உப்பும் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக போடாமல் அளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா பொதுவாக லஞ்சுக்கு சாப்பிடுங்க. ஏன்னா சில பேருக்கு மட்டும் நைட்டு சாப்பிடும்போது டைஜஷன் பிரச்சனை வரலாம். ஏன்னா அதிக அளவு நார்ச்சத்து இருக்கும்போது உங்களுக்கு அதுவே டைஜஸ்டாக கொஞ்சம் டைம் ஆகலாம். பொதுவாக நார்ச்சத்து நல்லது தான், ஆனால் ஒரு சில பேர் பாடி கண்டிஷனை பொறுத்து தான். உங்களுக்கு நைட்டு சாப்பிட்டு ஒத்துக்குது அப்படின்னா தாராளமாக சாப்பிடுங்க, இல்லைனா லஞ்சுக்கு ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் 5 கீரை சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கீரை வச்சு தொடர்ந்து சாப்பிட்டே வாங்க. சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகிறத நீங்களே உணர்வீங்க. நம்ம சுகர் பற்றி, உணவுகளை பற்றி பல வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனல்லே இருக்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் எந்த கீரையை விரும்பி சாப்பிடுவீங்க அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.